அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நல்கியுள்ளான். இதற்காக நாம் அதிகம் அதிகம் நன்றி செலுத்தி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஜ்ஜி இருக்க அல்லாஹ் யார் மீது முஹப்பத் அன்பு வைத்திருக்கின்றானோ அவர்களுக்கு மட்டும்தான் நசீபாகும். நம்முடைய ஒரு அமல், வாழ்க்கையில் செய்த ஒரு அமல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமாகிவிட்டால் அல்லாஹ் தாலா அந்த நபரை தன்னுடைய புனிதமான வீட்டுக்கு அழைத்து விருந்து உபசாரம் செய்து ஹிதாயத்துடைய பரிசை கொடுக்கக்கூடிய அந்த அமல் தான் ஹஜ்ஜாக இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா காபத்துல்லாவை கட்ட சொல்லி அழைப்பு கொடுக்க சொன்னான். அந்த நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த வனாந்தரத்தில் ஒரு காக்கா குருவி கூட இல்லாத இந்த பாலைவனத்தில் நான் என்ன ஏலான் பண்ணுறது? ஹஜ்ஜிக்காக வர வர வரவழைக்கிறதுக்காக நீ ஏலான் பண்ண சொன்னீங்க, நான் ஏலான் பண்ணுறது என்ன ஏலான் பண்ணுறது அப்படின்ட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட முறையிட்ட போது அல்லாஹ்வுடைய புறத்திலேருந்து வந்த பதில், நபியே, ஏலான் பண்ணுறது தான், அழைப்பு கொடுப்பது தான் உம்முடைய பொறுப்பு, அதை கொண்டு போய் எத்தி வைப்பது என்னுடைய பொறுப்பு என்பதாக அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆறுதல் கூறி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்த அழைப்புக்கு யாரெல்லாம் லப்பைக் சொன்னாங்களோ லப்பைக் சொன்னவங்க எல்லாருமே ஹஜ்ஜி செய்துருவாங்க. நாமெல்லாம் அப்போ ஆலமே அருவாகல ரூஹுகளாக இருந்தோம். ரூஹுகளாக இருக்கிற நிலையில் லப்பைக் சொல்லியிருக்கோம். ஒரு லப்பைக் சொன்னால் ஒரு ஹஜ்ஜி, பல லப்பைகள் சொ லப்பைக்கள் சொன்னால் பல ஹஜ்ஜிகள் செய்யக்கூடிய நசீப் கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய முகப்பத்தை பெற்றவங்க அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்து அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக தங்குறாங்க. விருந்தாளிகள் ஒரு வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன செய்வோம்? முதல்ல முசாபா செய்வோம், குளிர்ந்த பானங்கள் கொடுப்போம், பல வர்க்கங்கள் கொடுப்போம். அல்லாஹ்வும் இதே ஏற்பாடு தான். அல்லாஹ் தாலா ஹாஜிகளுக்கு விருந்து பிரசாரம் செய்வதற்காக ஹஜ்ரத் அஸ்வத் கல்லை முத்தமிடுறது அல்லாஹ்வை முசாபா செய்கிறதுக்கு ஒரு அடையாளம். குளிர்ந்த பானம் ஜம்ஜம் தண்ணீர் அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறான். எவ்வளோ உயர்ந்த தண்ணீர், எந்த நீயத்தில் குடித்தாலும் அந்த தண்ணீர் அந்த அந்த நீயத்துக்கு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான்? கபுல் செய்கிறான். அந்த ஜம் ஜம்ஜம் தண்ணியை அல்லாஹ் நமக்கு புகட்டுறான். மூணாவது, சீசன் இல்லாத நேரத்தில் எல்லா பழங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. காபத்துல்லா சுற்றி முந்நூறு கிலோமீட்டருக்கு எந்த விதமான விளைச்சல் நிலம் கிடையாது. ஒரு காய்கறி கூட அங்கே விளையாது. அப்பேற்பட்ட பூமி அது, மலைப்பாங்கான பூமி. அந்த பூமியில் நபி இப்ராஹிம் சலாமுடைய துவாவின் பறக்கத்தினால பூரா உலகத்துடைய பல வர்க்கங்கள் நீ போனால் தெரியும். மாம்பழம் கிடைக்கும், மாம்பழம் சீசன்லாம் மாம்பழம் கிடைக்கும், வாழைப்பழம் ஃப்ரான்ஸுடைய வாழைப்பழம், ஆஸ்திரேலியாவுடைய ஆப்பிள், அதில் லேபிள் போட்டு ஒட்டியிருப்பாங்க. எல்லா விதமான பழ வர்க்கங்களும் அல்லா தஆலா அங்கே செய்கிறான், ஒன்று சேர்த்து இந்த ஹாஜிகளுக்காக விருந்து உபசாரம் செய்கிறான். ஆக பெரியோர்களே, அல்லாஹ் நம்ம மேலே தேர்ந்தெடுத்து விருந்து உபசாரம் செய்து ஹிதாயத்துடைய பரிசை நம்ம கொடுக்கறதுக்காக முன் வந்துடலாம். அதனால தான் வாழ்க்கையில் ஒரு தடவை செய்யக்கூடியது ஹஜ்ஜி தான் ஃபர்லு. மற்ற எத்தனை ஹஜ்ஜி செய்தாலும் அது நஃபீல் தான். அந்த ஃபர்லான ஹஜ்ஜை சரியான முறையில், சரியான இல்முடைய நிலையில், தக்குவாவோட, தவக்குலோட, ஈமானோட, யக்கீனோட, இஹ்லாஸோட சுன்னத்தான முறையில் நம்ம ஹஜ்ஜி அமைஞ்சிட்டுன்னா அந்த ஹஜ்ஜி மக்பூலாக மஃப்ரூராக ஆகிடும். யாருடைய ஹஜ்ஜி மக்பூல் கபூலியத் ஆகிடுதோ அல்லா தாலா அவங்களுக்கு நாலு விதமான பாக்கியத்தை கொடுத்துருக்கான். கபூலான ஹஜ்ஜி, மக்பூலான ஹஜ்ஜிக்கு ஹாஜிக்கு ஹாஜியா அன்று பிறந்த பாலகன் மாதிரி அல்லா தாலா வெளியாட்டுறான். எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிட்றான். மழை துளி அளவு, மரங்களின் இலை அளவு, மணல் துகள் அளவு, கடல் நுரை அளவு பாவம் செய்தாலும் இந்த அரஃபாவுடைய மைதானத்தில் அல்லாஹ் டிக்ளேர் பண்ணி நீங்களெல்லாம் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் வீடு திரும்புங்கன்னு சொல்லி மலக்களை செய்யலான்னு பண்ணுறான். ஒன்று இருக்குது, அன்று பிறந்த பாலகனை மாதிரி அவர் வெளியாகிறார். ரெண்டாவது இருக்குது, அவருடைய துவா முஸ்தஜாபா துவா, கபூலியத்துடைய துவா உடையவர்களாகிறார். மூணாவது, ஹாஜி ஒரு காலம் ஏழையாக மாட்டார். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் எப்போது நம்ம அல்லாட்ட காபத்துல்லா அல்லாவோட வீட்டுக்கு முன்னால் கையேந்திட்டோமோ அல்லாவுடைய பெரிய தனிப்பெரு கிருபை நம்ம யாரிடமும் கையேந்த விட மாட்டான். எப்போ அல்லாஹ் முன்னால் கையேந்திட்டோமோ, அல்லாவோட வீட்டில் போய் கையேந்திட்டோமோ, நம்மளை யார் முன்னாலும் கையேந்த விட மாட்டான். துனியாவிலும் ஏழையாக மாட்டோம், நாளைக்கு ஆகிரத்துலேயும் ஏழையாக மாட்டோம். நாலாவது இருக்குதே, மக்பூலான ஹாஜிக்கு நானூறு பேருடைய சிபாரிசு. நரகத்துக்கு முடிவானப்பட்ட நானூறு பேர், நானூறு குடும்பம் என்பதாக சொல்லப்படுது. அவர் சிபாரிசு செய்து அவரை சொர்க்கத்துக்கு அனுப் அனுப்பி வைப்பார்.
ஒரு ஹாஃபீஸ் குரானை மனப்பாடம் பண்ண பத்து பேர் தான் சிபாரிசு செய்ய முடியும். ஆனால் மக்பூலான ஹாஜி இருக்கிற நானூறு பேர் நானூறு குடும்பத்தை சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடிய தகுதி உள்ளவர் ஆகிடுவார். அதனால தான் யூசுப் சாப் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஒரு வருஷத்துடைய ஹாஜியுடைய ஹஜ்ஜி முழுமையாக முறையில் கபூல் ஆகிட்டேன்னா பூரா உலகத்துக்கும் உலகத்துக்கும் ஹிதாயத்து கிடச்சிரும். அதனால் நம்முடைய ஹஜ்ஜி பரிபூர்ணமான முறையில் மக்பூலான ஹஜ்ஜாக மாறுவதற்கான சில முயற்சிகள் தேவை இருக்குது. அதனால தான் ஹாஜிகள் ஜோடு மூணு நாள் ஜமாத்து பத்து நாள் ஜமாத்து போய் ஹஜ்ஜை பரிபூர்ணமான முறையில் நம்ம வந்து செய்யணும், அதை வந்து நிறைவேற்றத்துக்கு முயற்சி பண்ணணும். இது அலட்சியமாக இது இந்த ஹஜ்ஜி இருக்குது நம்மளோட திறமையை கொண்டோ சக்தியை கொண்டோ சிலாக்கியத்தை கொண்டோ செல்வத்தை கொண்டோ செல்வாக்கை கொண்டோ நம்ம போகவே முடியாது. அல்லா தாலா அந்த பராத்துடைய இரவில் ஹாஜியோட லிஸ்ட்டை தயார் பண்ணி இந்த வருஷம் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜி செய்வாங்கங்கிற விஷயத்த அல்லாஹ் முடிவு செய்கிறான். அந்த முடிவு செய்தபடி தான் நாமெல்லாம் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ்வால் முடிவு செய்யப்பட்ட விஷயம். அதனால் அந்த அல்லாஹ் அந்த அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக நம்ம போகிறோம், விருந்து உபசாரம் செய்கிறோம், அல்லாஹ் இருக்கிறோம். அந்த அல்லாஹ் மேலே தவக்கல் வைத்து அல்லாஹ்வுடைய குதிரத் வல்லமையை விளங்கி நாம் போகிறதுனை கொண்டு நமக்கு பெரிய பிரயோஜனம். இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி செய்துக்கலாமா?